இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 4 சென்ட் பூமி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த ஒன் வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடலிங்க. எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் இருந்ததுனால வர முடியலைங்க. இன்றைக்கி ஒரு புது லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடி மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாமுங்க. சூப்பரான பூமிங்க. வரீங்க, இங்கே ஆரம்பிக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. பக்கத்தில் வீடுக, தென்னந்தோப்பு, குடியிருப்பு பகுதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த லேண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, கம்பெனி கட்டுறதுக்கு, ஒரு குடோன் பர்பஸ்க்குங்க, ஃபேக்ட்ரிக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கனாலும் ஒரு 3 வருஷத்தில் அப்படியே டபுள் ஆயிருங்க. இந்த ஏரியாவில் லேண்டே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது கிடையாதுங்க. பக்கத்தில் பாருங்க, தென்னந்தோப்பு, வீடு எல்லாமே இருக்குது பாருங்க. இதனோட விலை வந்து 38,46,000 ரூபா கேட்குறாங்க ஒரு ஏக்கர். மொத்தமாக வந்து 40 லட்சம் ரூபா கேட்குறாங்க. மொத்தம் வந்து 1 ஏக்கர் 4 சென்ட்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.